அணில்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒருவிதம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த உலகில் வந்து சுமார் 285 வகையான அணில்கள் வந்து உள்ளதாக அறியப்பட்டுள்ளது. அவை வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு வகைகளாக 3 விதமான அணில்கள் வந்து இருக்கிறதா. அவை வந்து பார்த்திங்கன்னா மர அணில்கள், பறக்கும் அணில்கள், மற்றது வந்து தரை அணில்களாக இருக்கிறது. இப்போ வாங்க நம்ம மர அணில்களை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், மர அணில்கள் மரங்களில் வாழ்வதற்கு ஏற்றவை. புதர் போன்ற நீண்ட வால் கொண்ட இவை வந்து வலுவான மரமேறும் திறன் பெற்றவையாக இருக்கிறது. தோராயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 19 இருந்து 29 இன்ச் வரை வந்து நீளம் கொண்ட இவை மரங்களில் வந்து வாழும், கிளைக்கு கிளை தாவி வந்து குதிச்சு கொண்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பல்வேறு வகையான மர அணில்கள் வந்து இருக்கிறது. சிவப்பு அணில்கள், நரி அணில்கள் போன்றவை இவற்றில் முக்கியமானவை. சிவப்பு அணில்கள் சிவப்பும் பழுப்பு நிறமும் வந்து கலந்த ஒரு கோட் போன்ற அமைப்பையும் வந்து மற்றது சிறிய வட்டமான தலையையும் வந்து கொண்டது தான். நரி அணில் அப்படின்றது சிவப்பு, பழுப்பு மற்றது சாம்பல் நிற கோட் போன்ற அமைப்பை வந்து கொண்டுள்ளது. மற்றது பார்த்தீங்கன்னா தரை அணில்கள். இந்த வகையான அணில்கள் பார்த்தீங்கன்னா முதன்மையாக நிலப்பரப்பில் காணப்படும். இவை வந்து நிலத்தில் நன்றாக துளையிடும் பழக்கம் கொண்டவை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு தோட்டங்களில் காணப்படும். இவை மரங்களில் இருக்கக்கூடிய பழங்கள், விதைகளை கொறித்து உண்ணும். முதன்மையாக தரைக்கு மேலே தான் வந்து தீவனம் தேடுகிறது. இவற்றின் உடல் வந்து பார்த்தீங்கன்னா 14 முதல் 20 அங்குல நீளம் வந்து இருக்கும். இந்த வகை ஆண் அணில்கள் பார்த்தீங்கன்னா பெண் அணில்களை விட பெரியதாக இருக்கும். இவை தரையிலே உள்ள துளைகளில் வாழ்கிறது. அங்கேயே வந்து ஓய்வெடுத்து குஞ்சுகளை வந்து வளர்க்கிறதாம், உணவை வந்து சேமித்து வைக்கிறதாம். இவற்றின் துளைகள் பார்த்தீங்கன்னா சுமார் 4 அங்குல விட்டம் கொண்டவை. அவற்றின் நீளம் பொதுவாக 5 அடி வரை வந்து இருக்கும். தாவர வகைகள், மூலிகை செடிகள் அதெல்லாம் வந்து உண்கிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா தானியங்கள், விதைகள் ஆகியவற்றையும் உண்கிறதாம். பறக்கும் அணில்கள் பார்த்தீங்கன்னா பறக்கும் அணில்கள் தான் தனித்துவமான உடல் பண்புகளை கொண்டுள்ளது. பார்ப்பதற்கு கண்கவரும் வண்ணம் கொண்டவை. இவை உண்மையிலேயே பறவைகளை போல வந்து பறக்கிறது இல்லையா. வெகு வேகமாக பார்த்தீங்கன்னா சறுக்கும் இயல்பு உள்ளவை. அவற்றின் மூட்டு எலும்புகள் நீளமாகவும் கை மற்றது கால் எலும்புகள் குறுகியதாகவும் இருக்கும். இவை பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக இரவு நேரங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறதா. மற்றது பழங்கள், அதாவது விதைகள், பூஞ்சிகள் போன்றவற்றை வந்து இவை உண்கிறதா. பெரும்பாலும் வட அமெரிக்கா, வடக்கு மெக்சிகோ மற்றது ஆசியாவில் சில பகுதிகளில் உள்ள மரங்களில் வாழ்கிறதாம். இவற்றின் குஞ்சுகள் பிறக்கும் போதே கண் தெரியாமல் பிறக்கிறதாம். ஆனால் தாய் வளர்ப்பில் அவை தேறி வருகிறதாம். பறக்கும் அணில்கள் பார்த்தீங்கன்னா 21 அங்குல நீளம் மற்றது 450 முதல் 875 கிராம் வரை எடை உள்ளதாக இருக்குமாம். இவற்றின் கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வெளிர் நிற வளையம் போன்ற அமைப்பு இருக்குமாம். வால் வந்து பழுப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் இருக்குமாம். இவை வந்து பாறைகள், பள்ளத்தாக்கு, சுவர்கள் மற்றது பாறாங்கல் குவியல்கள் போன்றவற்றில் வந்து வலை அமைத்து வந்து காணப்படுகிறதா.
இந்த அணில் வந்து அதிகாலை மற்றது பிற்பகல் நேரங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெட்டுக்கிளிகள், வண்டுகள், சிறிய இளம் காட்டு வான்கோழிகள் போன்றவையும் இது உண்கிறதா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்தோம் அணில்களினுடைய வகைகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.